இவர்கள் செகபர வந்து வாரம் தருவாய். சொந்த பந்தம் யாரும் இல்லை, வந்தவினை தீரவில்லை. எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லை, வந்தவினை தீரவில்லை. முருகா சுடரொலி தந்திடும் கதிர்வடி வேலா, சுடரொலி தந்திடும் கதிர்வடி வேலா, மருத்துவ மகேசன் பாலா. பாசவலை எந்தனத்தை ஓட்டு, பாசவலை எந்தனத்தை ஓட்டு, நீ பதமளித்து ஞான வழி காட்டு, நீ பதமளித்து ஞான வழி காட்டு. அகத்திய முனிவருக்கும் அவை மூதாட்டியர்க்கும், அகத்திய முனிவருக்கும் அவை மூதாட்டியர்க்கும் முருகா அல்லது ரட்சித்த வள்ளி மணாலா, அல்லது ரட்சித்த வள்ளி மணாலா, அது போல என்னை வந்து ஆளு மூணாலா. குருவாக பிரணவ மந்திரத்தை முருகாவும் தந்தையை கெடுத்துரைத்தாய், முருகாவும் தந்தையை கெடுத்துரைத்தாய். மறைவேதம் ஓதுகின்ற சதுர்முகனை சிறையில் வைத்தாய், மறைவேதம் ஓதுகின்ற சதுர்முகனை சிறையில் வைத்தாய். அந்த மகமாறி தந்திட்ட வேல்கரம் பிடித்தாய், மகமாறி தந்திட்ட வேல்கரம் பிடித்தாய். அகம் கொண்ட சூர பெருங்கடலில் நான் எட்டு நிலை எதுவாக எறியேன். நான் எட்டு நிலை எதுவாக எறியேன். கட்டளையில் சேகருக்கு தொட்டு பாதம் அளித்து, கட்டளையில் சேகருக்கு தொட்டு பாதம் அளித்து,
எங்க போட்டாரு?
முருகானியால் தந்து ரட்சித்த வள்ளி மணாளா, அந்த ரட்சித்த வள்ளி மணாளா, அன்பரையணி வந்து ஆளும் மூணாளா.
லேடி கிட்ட போட போறாரு. 5 நிமிஷம் தான். நேத்து வேற போட்டிருப்பாரு.
மானமுள்ள பொண்ணு, மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க,
இந்த பொண்ணு எப்படியோ வந்து பாக்குறாங்க. ஏன் கூட்டு போய் எங்க
மாயவரத்துல கேட்டாங்க, என்ன மையனூர்லயும் கேட்டாங்க, கேட்டாப்பல கேட்டாங்க, கேட்டாங்க, கேட்டாப்பல கேட்டாங்க, கேட்டுவிட்டு போட்டாங்க. மத்தளகர மாமா, நான் ஒரு பாசமான பொண்ணு இன்னு பரண்டையில கேட்டாங்க, பாசமான பொண்ணு ஒரு பாட பொண்ணு இன்னு இந்த பொற்பளம்பட்டுல கேட்டாங்க, இந்த முட்டைக்கண்ணனுக்கு கேட்டாங்க, இந்த கிழவனுக்கு கேட்டாங்க, இந்த செடாகனுக்கு கேட்டாங்க, கேட்டாப்பல கேட்டாங்க, கேட்டாங்க. மைனா,
பாப்பா
ஒரு குட் நியூஸ்.
என்ன சாமி?
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
என்னது வயசுக்கா? யாரை கேட்டு வயசுக்கு வந்த? எதுக்கு வந்த? யாரை கேட்டு வயசுக்கு வந்த?
என்ன கேட்டுட்டேன்
யாரை கேட்டு வயசுக்கு வந்த? யாரை கேட்டு வயசுக்கு வந்த?
எனக்கு அடிப்பேன்.
எதுக்கு வயசுக்கு வந்த?
ஐயோ, வயசுக்கு இவன் வேற வயசுக்கு வந்த இடத்துலயே அடிக்கிறான்.
யாரை கேட்டு வயசுக்கு வந்த? ஏய் சீ. எம்மா அப்படின்னா ஓ
அப்பா உனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் பெரிய மனுஷன் ஆயிட்டேன்பா.
ஏய், அது முன்னாடியே உங்க அப்பா கிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லி தான் பணம் ஏற்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு.
எப்பா என்ன ஆளை பார்த்தாவே தெரியல.
ஓ என்ன அது? தெரியுது அம்மா.
நீதான் இப்ப வெளிக்காட்டுல இருந்த.
வெளிக்காட்டுல இல்ல, வெளிநாட்டுல.
வெளிநாட்டுல போயிருந்தாரு, வெளிநாட்டுல.
வெளிநாட்டுல இருந்தாரு, அப்ப அது உனக்கு தெரியல. எப்பா அதை விடு, இப்ப நான் வயசுக்கு வந்ததா பெரிய விஷயம்.
மா அப்புறம்
அதை விட ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ்,
அது என்ன அம்மா குட் நியூஸ்?
நான் 12வதுல பாஸ் பண்ணிட்டேன்பா.
கங்க்ராச்சுலேஷன்.
ஏய், கங்க்ராச்சுலேஷன்.
என்னம்மா மார்க்?
கம்மி தான்.
என்ன அது?
என்ன கையை சொல்ற?
ஏய்
மாவளை பையனை கை சொன்னா என்ன பேப்பர்
கம்மி தான்ப்பா.
என்னம்மா?
600க்கு 599 முக்கா.
முக்காத புள்ள பிறந்துற போது.
சொல்லுப்பா.
முக்கா.
ஆமா, ஆனா நான் இப்ப என்ன ஏகப்பட்ட காலேஜ்ல என்ன கூப்பிடுறாங்கப்பா.
எந்தெந்த காலேஜ்லமா?
நாமக்கல் பாவையில கூப்பிடுறாங்க, பெரம்பலூர் தனலட்சுமியில சேர்த்துக்கிறாங்கிறாங்க.
ஆமா, பாவையில கூப்பிடுறாங்க.
ஒருத்தர் சேர்த்துட்டு தான் பல பாடு பண்ணிட்டு இருக்கிறாரு, எங்க போனாருன்னு தெரியல, ஆளை காணோம்.
ஆமாப்பா, சென்னையில SRMல என்ன சேர்த்துக்கிறாங்கிறாங்க.
ஆத்தூர் கைலாஸ்ல, தலைவாசல் கைலாஸ்.
ஆத்தூர்ல சக்தி கைலாஸ் அங்க சேர்த்துக்கிறாங்கிறாங்க. அங்க பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர் அங்க சேர்த்துக்கிறாங்க.
மெடிக்கல் காலேஜ்ல.
இந்த மாம்டாம் காலேஜ் ஒரு காலேஜ் இருக்கா, மவுண்ட் பார்க்.
அது ஸ்கூல் டே.
எப்பா இவ்வளோ காலேஜ்ல என்ன சேர்த்துக்கிறேன்றாங்க. ஏன் தெரியுமா? நான் தான் நம்பர் 1 மார்க் ஆச்சா.
நம்பர் 1.
சேலம் விநாயகர் கூட இப்ப லெட்டர் வந்திருக்கும்.
ஐயோ அங்க வேணாம்,
கடலூர்ல மகாத்மா காந்தில இருந்து வந்திருக்கும்.
எடப்பாடி விநாயகா.
விநாயகாவில போய் நான் வீணா போனது போதும். அதனால நான் எந்த காலேஜ்லுமே சேர மாட்டேன் பாருமே.
அம்மா மார்க் அதிகமா?
ஏய், செலவே இல்லாம சேர்த்துக்கோ,
மார்க் அதிகமா எடுத்துட்டதுனால
ஆஹா.
உன்னை இதுலயே சேர்க்கிறேன், உன்னை இதுலயே சேர்க்கிறேன்.
என்ன போய் எல்லா காலேஜ்ல ஏன் போட்டி போட்டுக்கிட்டு சேர்க்குறாங்க? அந்த காலேஜுக்கு பெருமை வரணும்.
பெருமை சேர்த்து போய் பண்ணுமா.
அம்மா பெண்கள் நாட்டின் கண்கள், படிக்கணுமா?
வேணாம்பா.
ஏம்மா?
நான் வந்து நானும் எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு பையனும் 2 பேரும் லவ் அடிக்கிறோம்.
என்ன அடிக்கிறீங்க?
அதுதான் என்ன பண்ணணும்.
லவ் அடிக்கிறோம்.
யார கேட்டு லவ் அடிக்கிற?
ஐயோ என்னப்பா
எதுக்கு லவ் அடிக்கிற? எதுக்கு லவ் அடிக்கிற?
அதுக்கு அடிப்பாங்க.
நான்
ஒன்னும் லவ் அடிக்குதுன்னா அது கரெக்டாக நல்லது நம்மளுக்கு.
சரி, லவ் அடிக்கிறியா?
ஏம்மா நீ லவ் அடிமா போற இடத்துல அடி.
சரி
ஊர் பெயிண்ட் பண்ணிட்டாங்க.
இங்க பாரு, நீ படிக்கிறே லவ் அடி.
ஏய் சரி, லவ் அடிக்கிற அப்படியே இருக்கட்டும். அந்த மாப்பிள்ளை நல்லவனா?
ஏய், நம்மளுக்கு தும்பம் தொலைது, ஏன்டா நீ வேற? நம்மளுக்கு மாப்பிள்ளை பாக்குற தும்பம் தொலைது, அது லவ் அடிச்சு போகுது.
சரி, மாப்பிள்ளை நல்லவனா?
அடி.
நல்லவர் தான், நல்லவர் தான்.
நம்ம தகுதி ஏத்தோனா, நம்ம தகுதி ஏத்தோனா
நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி
இந்த லைட் வேற கண்ணை
நம்ம
மாப்பிள்ளைய பார்த்தா நீயே கட்டிக்கின்னு சொல்லுவ.
கூசு. ஓ அவன்
ஒழுங்கா தலைமுடி வெட்டிருப்பானா? தாடிலாம் எப்படி? Dress, தலைமுடி, பேண்ட்டு.
இந்த தலை முடி பாத்தீங்கன்னா நல்லா சுருள சுருளையா இருக்கும். ஆனா ரெண்டு பக்கமும் கரண்டி இருக்கும், நாய் கரண்டி.
கர்லிங்.
அந்த அந்த அண்ணன் மாதிரியா பாட்டுக்கிற அண்ணன் மாதிரியா?
அது இதாவது பரவாயில்ல, அது சுத்தமா தெரியாது. அவர் முன்னாடி குஞ்சு தாடி வச்சிருப்பாரு.
ஏய் குறுந்தாடி நீ, குஞ்சு தாடி
ஐயோ,
ஆமா, குறுந்தாடி.
இல்ல.
பேண்ட் எப்படி போட்டிருப்பாரு?
பேண்ட் முக்கா பேண்ட் தான் போட்டிருப்பான்.
டைட்டா இருக்குமா?
டைட்டா இருக்கும், நடக்க முடியாது. இப்படி இப்படி தான் நடப்பான்.
இந்த முட்டியில நாய் கடிச்ச மாதிரி இருக்குமா?
அடிச்ச மாதிரி முடியல.
ஆமா.
இது டோன்ஜினா?
காதுல காதுல கடுக்கம் போட்டிருப்பாரு.
ஆஹா.
அவர் கையில
பத்து நிறைய குடுத்துருப்பாரா?
என் பேரை போட்டு வச்சிருக்காரு. அது பேரு டாட்டாவா டேட்டாவா?
டேட்டோ.
அது வேற போட்டு வச்சிருக்காரு.
ஆஹா.
நான் அப்பயும் சொன்னேன், இதெல்லாம் பேரு போடாத, எங்க அப்பா அம்மா எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப திட்டுவாங்க, நான் ரொம்ப நல்ல ஃபேமிலியில பிறந்தேன்னு சொன்னேன்னா மார்க் ஷீட் வாங்கும்போது கையை பிடிச்சிக்கிட்டு I miss யூடின்னு சொல்லிட்டு போயிட்டாருப்பா.
வேண்டாம்டா. ஐவாதம்மா, அம்மா அழிவு கூடாது.
நான் எனக்கு தெரியாது.
சரி, அந்த மாப்பிள்ளைய உனக்கு கட்டி வைக்கிறேன். மாப்பிள்ளை நல்லவனா?
அருமையான மாப்பிள்ள. என்ன எப்பயா ஒரு தரம் ஆன்ஸ் போடுவாரு.
ஆன்ஸ் போடுறோம்.
சரி பரவாயில்ல போ.
எப்பா அவர் ஆன்ஸ் போட்டாரு, ரொம்ப நல்லவருப்பா.
ஏமா?
அவர் எப்ப பார்த்தாலும் என் பேரை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஆன்ஸ் மட்டும் தான் போடுவாரா?
ஆன்ஸ் எப்பயுமே போட மாட்டாரு. இந்த சிகரெட் குடிக்கும் போது மட்டும் தான் போடுவாரு.
பாருடா, சிகரெட்டாவது அவ்வளவுதானா?
சிகரெட்லாம் சும்மா சும்மா எல்லாம் குடிக்க மாட்டாரு. எப்பயாவது சாப்பிடுவாராம்.
குடியார மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுத்து குடும்பத்தை குட்டி சேவராக சொல்றியா?
வயசு வந்து அடிக்கிறியா?
ஏம்மா பாக்கியம் வா.
ஓ
ஏம்மா பாக்கியம்.
ஏப்பா எனக்கு தெரியாது.
ஓ. ஆஹா.
அந்த மாப்பிள்ளை கட்டி வைக்கிறியா இல்ல என்ன
மாப்பிள்ளைய கட்டி வைக்க முடியாது.
முடியாதா?
அவன் குடிகாரனா, சிகரெட் குடிப்பானா, ஆன்ஸ் போடுவானா? இன்னைக்கு விக்கிற விலைவாசிக்கு குவார்டர் விக்கிறது 200 ரூபாய்.
எனக்கெல்லாம் தெரியாது. எனக்கு அவன் வேற நெட்டு விட்டுட்டு போட்டாரு கல்யாணம்.
உனக்கு தேவை கல்யாணம்.
ஆமா.
வேற மாப்பிள்ளை கட்டி வச்சா சரியா?
எனக்கு யாரோ எனக்கு ஒரு மாப்பிள்ளை இருந்தா போதும்.
சரி.
எனக்கு எனக்கு எப்படா கல்யாணம் பண்ணலாம்னு உடம்பு கும்மு கும்மு.
கல்யாணம் பண்ணி பார்த்தா தெரியும், பண்ணிட்டு குச்சி கேட்டான்.
சரி, கல்யாணம்.
அது எப்படி இருக்குமோ?
சேலம் டு சென்னை லாரி ஓட்டுற மாப்பிள்ள ஒரு சிங்கிள் இறங்கி ஏறினா 40 ரூபாய், 40,000 ரூபாய் சம்பளம்.
அப்படியா? அந்த மாப்பிள்ளையா?
ஆ.
ஏய் அப்பா, லாரிக்கார மாப்பிள்ளையா கட்டிக்க மாட்டேன், நானும் ஒத்துக்க மாட்டேன்.
ஓ.
விடிய விடிய ஹார்ன் அடிப்பான். ஐயோ, அம்மா.
ஆஹா.
அந்த மாப்பிள்ளை நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு.
ஏமா?
நீ சொல்ற மாதிரி போக 6 மாசம் வர 6 மாசம் ஆகும்.
ஆஹா.
கை நிறைய சம்பளம்.
சம்பளம்.
வருஷத்துல பாதி நாள் வேலைக்கு போனா கூட வருஷம் 5 லட்சம் சம்பாதிப்பான்.
பாதி டீசல் வித்தாலும் உனக்கு காசு சம்பாதிச்சு கொடுப்பான்.
அதனால தான் இப்ப ரோட்ல கொட்டா போட்டுட்டு கட்டில் போட்டுட்டு லைட் அடிச்சுட்டு நிக்கிறானுவ.
ஆ.
எப்பா அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
ஓ. வேணாம்.
ஏன் சொல்லு?
ஆ.
ஒரு வயசானவங்க ரோட்ல போகட்டும், ஒரு ஆடு மாடு போகட்டும், நிறுத்த மாட்டான், ஆறு அடிக்க மாட்டான், அடிச்சு அதை சாவடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவான்.
போகட்டும். ஆஹா. அடிச்சு போயிட்டே இருப்பான்.
இதான் வயசு பிள்ளைங்க வரட்டும் பாரு.
ஆ.
பாம் பாம் பாம்.
அங்க இருக்குது பாம்.
ஆறுன்னு சைடுல இருக்குது இல்லப்பா, அதை அமுக்கி அமுக்கிடுவான்.
ஆ. ஆஹா.
அந்த ஆறு அமுக்குற மாதிரி என்ன அமுக்கி போடுவான் போனோம்.
சரி, அந்த மாப்பிள்ளை வேணாமா? அம்மா, பக்கத்து கூட்டோட்ல இருந்து இந்த ரூட்ல வண்டி ஓட்டுற ஆட்டோ ஓட்டுற மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு, அவர் கட்டிக்கிறியா?
எப்ப அந்த ஆட்டோக்கார அம்மா பிள்ளைங்க ஒத்துக்க மாட்டேன். அவன் விடிய விடிய காத்தடிப்பான். அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
ஆஹா.
நீ சொல்ற மாதிரி பகல்ல 10 10 ரூபா வாங்கிட்டு கொண்டு வந்து விடுவான்.
விடுவான்.
ஆனா ராத்திரில கேட்டீங்கன்னா 200 கொடு 300 கொடுன்னு கேட்பான்.
உனக்கு தானே லாபம்.
லாபம் தான்.
ஒரு வீல்ல என்ன காத்தடிக்கணும்? ஒரு வீல்ல.
வர வழியில திடீர்னு ஒரு டயர் பஞ்சர் ஆகி போகும்.
ஆஹா.
அந்த பஞ்சர் ஒட்டி காத்து அடிப்பான். ஒரு டயரோட விட மாட்டான்.
விடமாட்டான்.
பக்கத்து டயருக்கு சந்தேகப்பட்டுக்கிட்டு அதையும் சேர்த்து அடிப்பான்.
சேஃப்டி தானே.
அது மாதிரி என்ன சேர்த்து அடிச்சுட்டானா என்னப்பா பண்ணுவேன்?
சரி, அந்த மாப்பிள்ள உனக்கு வேணாம்.
ஐயோ, சிம் நல்லா பண்ற மாப்பிள்ளை பாருப்பா.
சரி, எங்க ஜமால ஒருத்தன்
குடும்பம் நல்லா பண்ற மாப்பிள்ளை.
கோயிந்த கோயிந்த அடிக்கிற பாரு, மூக்க மூக்க பாரு.
ஏய் கோயந்தெல்லாம் விடு.
அவன் காது கேட்காத போய்.
எங்க ஜமாவில ஒருத்தன் ஆட்டுறவர் இருக்கிறான், நல்லா ஆட்டுவான்.
யாரு யாரு?
எங்க அரியலூர் தண்டபாணி, சின்ன அரியலூரா.
அவன் பொட்டி ஆட்டுறான்னா தலையை தான் ஆட்டுவான்.
ஏண்டா டேய், அந்த ஆளு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு, சின்ன பொண்ணுக்கு பாக்கியத்துக்கு.
அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
வேணாம்.
ஆஹா, எப்பா இந்த இங்க.
அந்த மத்தாலக்கார மாப்பிள்ளைய கட்டிக்கிறியா?
ஆட்டாட வந்தா சூடு சாணம்
ரஜினிகாந்த்.
எப்பா எப்பா, அவர் என்ன கட்டிக்க சம்மதம்.
ஏய்,
என்ன கட்டிக்க அவருக்கு சம்மதமா?
எப்படி மாப்பிள்ளை?
மரிமோனே,
என்ன மச்சான்?
என் மவளை கட்டிக்க சம்மதமா?
ஏய், நீ ஒருத்த காட்டுற, அவன் ஒருத்தக்கிட்ட போய் கேக்குறான்.
ஆ ஆ கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்.
சம்மதமா?
ஆ ரெடி.
சரிதானா?
பார்த்தா காட்டு மாதிரி தெரியுது பார்த்தா.
உனக்கு சம்மதம் தானே?
செவ்வாய் இருக்கும்.
சம்மதம் தான்.
எத்தனை
பார்த்தாதான் காட்டு அருமையா இருக்கு. கழட்டி போட்டா சூப்பரா இருக்கும்.
ஏய்,
எத்தனை பவுன் கேக்குற?
அட நகை ஒரு 10 பவுன் போடுவியா?
ஏமா 10 பவுன் கேக்குறாரு.
பல்லு இந்த கேவனுக்கு 10 பவுன்
சரி.
இதா சரி, நான் நீ போடு
உன் 10 ஆட்டோ விற்கணும்.
சரியா சவுண்ட் வந்து
போடாத போடா. அப்படி பேர் போட்டு சரியா இருந்து நான் கட்டிட்டு போய் தாலி கட்டி வீட்டு கட்டி போன்னு வச்சுக்க. அங்கே இது அங்கே ஒரு தப்பு பண்ணான்னு வச்சுக்க.
ஆமா,
எப்போ ஒரு மத்தாத்தை நிற்க வச்சு அடிக்கிறேன், ஒரு மத்தாத்தை படுக்க வச்சு அடிக்கிறேன்.
அடிக்கிற.
அது மாதிரி ஒரு தப்பு பண்ணால் அது மாதிரி அடிப்புன்னு கேளு.
படுக்க வச்சுக்கிட்டு அடிப்பான்.
நிற்கக்குள்ளே அடிப்பாரு, படிக்கக்குள்ளே அடிப்பாரு.
ஒரு தப்பு பண்ணா மத்தால தடிக்கிற மாதிரி நிக்க வச்சு படுக்க வச்சு அடிப்பாரோ?
அவன் எப்படி எப்படி அடிப்பானோ யாரு கண்டா? அந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம்.
வேணாம்.
நான் சொல்றத கேளு. எப்பா, நான் இப்ப என்ன கொடுத்து, உன் பொண்ணை கொடுத்து, பொருளை கொடுத்து, சொத்தை கொடுத்து, சொகத்தை கொடுத்து, அண்டா கொடுத்து, குண்டா கொடுத்து, கடப்பாறையை கொடுத்து, எல்லாம் கொடுத்து உன்னை திட்டுவான்.
ஓ ஆமா, நகை கொடுத்து
ஓயால பொண்டாட்டிம்பா.
ஆமா
ஆயாலம்மா அக்காலம்மா என் பொண்ணு இருப்பான் என்ன இருப்பான்.
வாயில வந்தா திட்டு வந்த
நான் ஒரே வார்த்தை சொல்றேன், நீ நான் கல்யாணம் பண்ணிக்கலாமாப்பா?
ஆஹா, அடிவோம். ஊர்ல என்ன பேசுவாங்க?
அடிச்சா மேல அடிச்சா கீழே அடிடா.
ஊர்ல என்ன சொல்லுவாங்க?
இப்ப ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னு தான் நீ பாக்குற. அப்ப உனக்கும் விருப்பம் தான்.
ஏய் கம்முனு மானத்தை வாங்காதே.
கீதனை.
அட கடவுளே. சரி சரி வா. சரி, பொண்ணு ஆசைப்பட்டுருச்சு.
ஆ
சின்ன பிள்ளையில இருந்து பொண்ணு ஆசைப்படுறது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி அம்மா, நீ ஆசைப்படுறபடியே நான் கட்டிக்கிறேனே வச்சுக்கோ. என்ன உனக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறகுது.
உனக்கு எனக்கும்,
அந்த குழந்தை என்ன என்னன்னு கூப்பிடும்?
எனக்கு பிறந்தா உன்னை என்னன்னு கூப்பிடு எங்க அப்பா.
தாத்தான்னு கூப்பிடும்.
உனக்கு பிறந்தா உன்னை அப்பான்னு கூப்பிடும்.
கூப்பிடும்.
அப்பா தாத்தான்னு அழகா கூப்பிடுட்டுமே.
ஓ உள்ள போடி நக்கு.
முடியாது நக்கு.
ஏய்.
ஒரே பாட்டு கடுப்பான 10 5 நிமிஷம் கடுப்பாயிட்ட சத்தியமா.
அது நீ டெய்லி நம்ம 2 நாளா தொடர்ந்து கேட்குறோம்ல, அப்படிதான் இருக்கும்.
இங்க இருக்கிறவங்க என்னைக்கா வந்து கேக்குறாங்க.
இல்லை, இதெல்லாம் நிறைய பாட்டு பாடுவார். அவருக்கு பிடிச்சிருந்தா திருப்பி திருப்பி பாடுவார்.
இந்த மாதிரி நல்லா தான் இருக்கும்.
மேல்மருவ சக்தியம்மா, வேல்முருகன் அன்னையம்மா, வேதனைய திருமம்மா. வேல்முருகன் அன்னையம்மா, வேதனைய திருமம்மா.
தாத்தா ஸ்லோமோ போல
மேல்மருவத்தூரில் அம்மா மேன்மையுள்ள சக்தி அம்மா, வேல்முருகன் அன்னை அம்மா இவர்கள் வேதனைய தீருமம்மா. வேல்முருகன் அன்னை அம்மா இவர்கள் வேதனைய தீருமம்மா.
மேல்மருவ சூரியம்மா, மேன்மையுள்ள சக்தியம்மா, வேல்முருகன் அன்னையம்மா, வேதனைய திருமம்மா. வேல்முருகன் அன்னையம்மா, வேதனைய திருமம்மா.
எங்க தங்கி பத்து
ஓம் என்னும் எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி,
ஓம் என்னும் எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி.
தை மாசம் போவாங்க நினைக்கிறேன்டா.
ரீமெனும் எழுத்தினிலே ஒளியதை அமைத்த சக்தி, ரீமெனும் எழுத்தினிலே ஒளியதை அமைத்த சக்தி.
ம், இப்போ சாப்பிட மாட்டான்.
ஓம் என்னும் எழுத்தினிலே உலகத்தை படைத்த சக்தி. ரீமெனும் எழுத்தினிலே ஒளியதை அமைத்த சக்தி. ரீமெனும் எழுத்தினிலே ஒளியதை அமைத்த சக்தி.
நீ வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக,
நீவே கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக,
நனப்பால் கொடுத்தாய் தாய் வடிவில் சம்பந்தற்காக,
பால் கொடுத்தாய் தாய் வடிவில் சம்பந்தற்காக,
உன் தோள் கொடுத்தாய் ஈசனோடு இணைவதற்காக,
நம்ம இணைவதற்காக.
உன் தோள் கொடுத்தாய் ஈசனோடு இணைவதற்காக, உன் கால் கொடுத்தாய் தில்லையிலே நடிப்பதற்காக.
மென்மருவ துயிலம்மா, மென்மையுள்ள சக்தியம்மா, வேல்முருகனையம்மா, வேதனைய திருமம்மா. வேல்முருகனையம்மா, வேதனைய திருமம்மா.
நீ காஞ்சியிலே கருணை பொங்கு காமாட்சியானாய்,
காஞ்சியிலே கருணை பொங்கும் காமாட்சியானா,
காசியிலே அருள் கொடுத்து விசாலாட்சியானாய்,
உயர் காசியிலே கொடுத்து சாலாட்சியானா.
மதுரை நகதனிலே மீனாட்சியானாய், அந்த மதுரை நகதனிலே மீனாட்சியானாய். அந்த மாமரை புகழ் மருவத்தூரில் ஓம் சக்தி.
இந்த வஞ்சகரால் வாடுகிறேன் வரந்தரவாராய்.
வஞ்சகரால் வாடுகிறேன்
நான் நெஞ்சுருக பாடுகிறேன் உன் அருளை தாராய்.
என் நெஞ்சுருக பாடுகிறேன்
கொஞ்ச நேரம் ஆகிலும்
யாரு குடி சக்தியா? ஓம் சக்தி.
கொஞ்ச நேரம் ஆகிலும் மன நிம்மதி தாராய். அத கொஞ்சம் பாத்தங்க ராஜன் துய தனங்கீராய்.
வாங்கம்மா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன பண்றது, ஏதோ இருக்க.
நீங்க வந்திருக்கீங்க, உங்க வீட்டுக்காரங்கள வருவாங்க.
இப்ப ஒரு 15 நாளா அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லம்மா, படுத்த படுக்கையா கிடக்கு.
ஆமா, எந்திரிக்க மாட்டேது.
கொஞ்ச நாளா வேற சண்டைன்னு சொல்லுவேன், அடிக்கடி குழம்புல தான் உப்பு மிளகாத்தூள் போட்டுருன்னு அப்ப சண்டை வந்தது.
ரசத்துல முருங்கா போட்டு வைக்கிறாளம்மா.
இப்ப உடம்பே சரியில்லைங்கிற.
ஏமா ரசத்துல முருங்கா போட்டு வைக்கிறியா?
சுத்தமா கிளம்பல. என்ன கிளம்பல?
அப்புறம் சண்டை வேற ஒண்ணும்.
என்ன கிளம்பலையா?
ஏ என்னடி கிளம்பலா?
ஆடா அரண்மனைக்கு வேலைக்கு போ அப்படின்னு எழுப்பிடுறேன், அவரு எழுந்திருக்கவே முடியல, கிளம்பல.
ஏமா டாக்டர் கிட்ட போய் காட்டுனியா?
அதெல்லாம் ஊசி 4 குளுக்கோஸ் போட்டு பார்த்துட்டோம், அப்பயும் எழுந்திரிச்சு கூட பார்க்கல.
நம்ம மாமந்தூர் அரசு கல்லூரி வச்சிருக்கிறாங்க, அந்த ஆஸ்பத்திரியில.
அங்க போய் நாட்டு வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன், ஹோமியோபதி மருந்தாமே அதையும் கொடுத்து பார்த்துட்டேன். ஒரு வாரம்
ஏன் கோட்டாளத்துல கட்டு போடுறவங்க இருப்பாங்களா?
செம்பு வச்சு கூட கட்டி பார்த்துட்டோமா, அப்பயும் எந்திரிச்சு பார்க்க மாட்டேங்குது.
தொன்னந்தூர்ல நாட்டு மருந்து வாங்கி கொடுத்து பாரு. தொன்னந்தூர்ல
ஆயிலே தடவி பார்த்துட்டு அப்பயும் எந்திரிக்கல.
எந்திரிக்கலையா?
அஸ்வகந்தா மருந்து வாங்கி கொடுக்கறது.
ஓ, அசோகந்தா மருந்துன்னா என் நெஞ்சில என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
அஸ்வகந்தா மருந்து வாங்கி கொடுக்கறது.
வாங்கம்மா, வணக்கம்.
உடம்பு கூலிங் ஆகி சளி பிடிச்சிக்கணும்டா நக்கி.
சளி பிடிச்சிக்கும். அப்புறம் பார்க்க வேண்டியதான்.
அப்படி தான் தொண்டை கட்டி.
சரி பரவாயில்ல, வாங்க.
ஆ வாங்கம்மா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ம் ஆ யாராவது ஆள் இருந்தா சொல்லுமா.
அப்படி இருந்தாலும் எப்ப எதுக்கு
என் வீட்டுக்காரர் அங்க இருக்காரு, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
அது இப்ப நாளைக்கு போறோமா, அந்த ஊர்ல போய் பாரு, அங்கதான் இல்லை நீ இருப்பானு.
ஆ ஆ ஆ
எப்ப அப்படி இருந்தாலும் பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திரான்னு சொல்ல முடியாது.
ஆ
எப்ப யாருடைய கர்த்தனால் கொடுக்கப்பட்ட காஞ்சாரம் என்றால், ஏய், மரூர் நன்னகரத்தில் அமர்ந்திருக்கப்படியான எல்லை காக்கும் தெய்வம் குலதெய்வமாக அமர்ந்திருளிய மரூர் பெரியாயி அம்மா அவர்கள் குடும்ப அவருடைய பெயரை கொண்டாடும்படி என்ன பேர் என்ன?
ஆ ஒரு முத்தம் கொடுத்துவேன். ஆ ஆ ஆ ஆ
புருஷோத்தமன். அப்பேற்பட்ட 10 அவதாரம் கொண்ட பகவானுடைய பெயரை வகுத்த புருஷோத்தமன் அவர்கள் அவர் குலதெய்வமாக விளங்கிடும்படியான மரூர் பெரியநாயகி அம்மா பெயரை கொண்டாடும்படி 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறாங்க.
புல்லா குணம் கொடுத்த மூங்கிலே புருஷோத்தமன். ஆ ஆ ஆ
மையனூர் நன்னகரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் அப்பேற்பட்ட ஓம் சக்தி ஆதிபரா சக்தி அம்மா அவருடைய பெயரை கொண்டாடும்படி அருமை அக்கா பேர் என்ன?
ஆ ஆ
முனியம்மாள் அவர்கள் நான் 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் அனைவருடைய கூட்டமலையும் கொண்டை படாமல் கண்ணாடி இல்லாமல் சென்றடமா சிறப்பாக மலைப்பால வரக்கூடிய வினைகள்லாம் பணி போல நீங்கி ஆயர்பாடி கண்ணன் அசோத கண்மணி அருளாலும் முத்து மகமாரி மேல்மருத்துவர் ஆதிபராசக்தி பெரியநாயகி அம்மா அருளாலும் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
அருளாலும்
அப்படி பிரம்மா சத்திரிய வயசு சுத்தம் சொல்ல முடியாம கற்பகம் இருந்து காமதேனு கொப்பாயி இவர் இப்படி சபையும் வந்தேன். விளக்கம் தெரியுமா?
ஒண்ணும் புரியலையே, சொல்லுங்கம்மா.
நான் சாடை சந்திரவதனி. சாடை சந்திரவதனி. வாசன பரிமள வாடைகள் வீசிட, வாசன பரிமள வாடைகள் வீசிட வந்து மாமியார் என்னிடம் பேச.
அம்மா வணக்கம் அம்மா.
வாங்க ஐயா, வணக்கம். எப்பா பெருந்தேவையா?